tubetamil வணக்கம். germany யினுடைய மேன்ஹெய்ம் நகரத்தில் இஸ்லாத்திற்கு எதிராக நடைபெற்ற ஊர்வலத்தில் திடீரென நுழைந்த ஒரு நபர் கத்தியால் பலரை குத்தினார். போலீஸ்காரர் ஒருவருக்கு தொடையில் விழுந்தது கத்தி குத்து. இன்னொருவரை கத்தியால் குத்துவதற்கு அவர் பாய்ந்து சென்றார். இதில் முக்கியமானது, germany யில் இஸ்லாத்திற்கு எதிரான துவேச அரசியலை பேசிக் கொண்டிருக்கின்ற பிரபல துவேச அரசியல்வாதி மிசைல் ஸ்டோசன்பர்கருக்கும் குத்து விழுந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவருடைய நிலை தெரியாது. பகல் பதினோரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு நடைபெற்றது. ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரமும் இந்த ஊர்வலமும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டு இருந்தது. இந்த நபர் முதலில் கீழே விழுந்து அதன் பின்னர் சுழன்று எழுந்து போலீஸ்காரர்கள் இருவரை குத்த பாய்ந்து ஓடுகின்ற வீடியோ வெளியாகி இருக்கின்றது. பின்னர் இந்த நபரை போலீஸ்காரர் சுட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த சம்பவத்தில் யாரும் இறக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் இது குறித்த விசாரணைகள் இந்த தாக்குதல் இந்த தாக்குதல் பயங்கரவாத தாக்குதலா இல்லையா என்ற செய்தி இன்னமும் வெளிவரவில்லை. அதேவேளை பாலஸ்தீனம் மேற்கு கரையில் திடீரென ஒரு நபர் தன்னுடைய காரை வேகமாக ஓட்டி வந்து இரண்டு இஸ்ரேலியர்களை குறிவைத்து தாக்கியதில் இருவரும் காரில் அடிபட்டு மரணமடைந்தார்கள். இதற்கு ஹமாஸ் அமைப்பு கருத்துரைக்கின்ற பொழுது தமது எதிரிகள் பாலஸ்தீன மக்களிடையே செய்கின்ற அடாவடித்தனங்களுக்கான பொதுவான தண்டனை இது என்றும் இது பொதுமக்கள் தண்டனை என்றும் கூறியிருக்கின்றார்கள். இந்த விவகாரம் சூடுபிடித்திருக்கின்றது. நேட்டோவினுடைய செயலர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பியா பிராக் நகரத்தில் நடைபெற்ற கூட்டத்திலே நேட்டோவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களிடையே பேசுகின்ற பொழுது உக்ரைன் தன்னை பாதுகாப்பதற்காக சுய பாதுகாப்பிற்காகவே இந்த தாக்குதலை நடத்துகின்றது. ஒருவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள எடுக்கின்ற நடவடிக்கைகளை போராக நாங்கள் கருத முடியாது என்றும் அவர் கூறினார். நேட்டோ நாடுகள் இணைந்து உக்ரைனுக்கு அடுத்த ஐந்து வருடங்களுக்கு உள்ளாக நூறு பில்லியன் யூரோக்களை வழங்க வேண்டும் என்றும் கூறினார். ஏற்கனவே நேட்டோ நாடுகள் நாற்பது பில்லியன் யூரோக்களை வழங்குவதற்கு இணக்கம் கண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் நேற்று முன்தினம் நேட்டோ செயலர் உக்ரைனினுடைய ஆயுதங்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்குதல் நடத்துவது சரியானதுதான் என்று கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் இந்த கருத்து சரியானதா, இதனால் வரப்போகின்ற பின்விளைவுகள் என்ன, இதை எப்படி நேட்டோ சந்திக்கப் போகின்றது என்பது குறித்த முக்கியமான மாநாடு இதுவாகும். இந்த மாநாட்டில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தான் இந்த தாக்குதல் உக்ரைனினுடைய சுய பாதுகாப்பிற்கு என்று மகுடமிட்டுக் கொள்ளுங்கள் என்று அவர் கூறி முடித்திருக்கின்றார். ஸ்பானிய நாடு புதியதொரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. முன்னர் ஸ்பானியாவிலிருந்து கட்டலோனியா பிரிந்து செல்வதற்காக நடத்திய போராட்டத்தின் பொழுது பாராளுமன்றத்தில் கொண்டு வந்த சிறப்பு சட்டத்தின்படி அதற்காக போராடியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து சிறையில் அடைப்பதற்கான சிறப்பு சட்டம் ஒன்று இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தினால் அந்த நாட்டினுடைய அதிபராகவும் பெருந்தொகையான வாக்குகளால் வெற்றி பெற்ற சார்ல்ஸ் புய்டிமண்ட் நாட்டை விட்டு தப்பியோடியது தெரிந்ததே. இப்பொழுது இவர்கள் குற்றவாளிகள் அல்ல, இவர்கள் மீது தொடுக்கப்பட்ட அத்தனை வழக்குகளும் இல்லாமல் செய்யப்படுகின்றது என்கின்ற பிரேரணை நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றது.
இதை எதிர்த்தவர்களுக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குகளே இருந்திருக்கின்றன. எதிர்த்த கடும்போக்காளர்கள் இதை ஆதாரமாக வைத்து ஆர்ப்பாட்டங்களை செய்து அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். இந்த தீர்மானத்தை பிரதமராக இருக்கின்ற பெட்ரோ சஞ்சஸ் கொண்டு வந்திருக்கின்றார். இவர் பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்மானம் வர வேண்டும் என்றும், இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் விற்பனை செய்யக்கூடாது என்றும், இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கின்ற கப்பல் தங்களுடைய நாட்டின் துறைமுகத்தில் நிற்கவே கூடாது என்றும் இவர் கடும் நடவடிக்கைகளை எடுத்து வந்து துணிகரமாக ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கும் உதவி செய்து வருகின்ற ஒரு பிரதமர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஸ்பானியா மிக முக்கியமான ஒரு பாத்திரத்தை வகிக்க தொடங்கி இருப்பதானது வரலாற்றினுடைய மீள் எழுகையாக இருக்கின்றது. இதற்கிடையில் பிரிட்டனில் இருந்து வந்திருக்கும் ஒரு செய்தியின்படி புற்றுநோய்க்கான தடுப்பூசியை பிரிட்டனில் இருக்கின்ற வைத்தியசாலைகளில் போட இருப்பதாக கூறப்படுகின்றது. பிரிட்டனில் இருக்கின்ற முப்பது வைத்தியசாலைகளில் பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கான இந்த தடுப்பூசி போடப்பட இருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. தோல் புற்றுநோய், சுவாசப்பை புற்றுநோய், சலப்பை புற்றுநோய், கணையம், சிறுநீரக புற்றுநோய் போன்றவற்றிற்கு இது ஒரு தீர்வாக அமைகின்றது என்றும் மற்ற புற்றுநோய்களுக்கும் இது விரிவாக்கம் செய்யப்பட இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கலாம் என்று பிரிட்டனினுடைய கேன்சர் ரிசர்ச் பிரிட்டன் என்கின்ற அமைப்பு பாராட்டு தெரிவித்திருக்கின்றது. முன்னர் கொரோனாவிற்காக தடுப்பூசிகளை உருவாக்கிய மொடேனா மற்றும் பியோன்டெக் ஆகியவையும் இப்பொழுது புற்றுநோய்க்கான தடுப்பூசிகளை உருவாக்கி இருக்கின்றன. இவைகளும் விரைவில் சந்தைக்கு வர இருக்கின்றன. பியோன்டெக்கினுடைய புற்றுநோய்க்கான தடுப்பூசிகள் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பாவனைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை பிரிட்டனில் இது தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு போடப்படுவதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இது ஒரு நீண்ட சிகிச்சை என்றும் உடம்பில் எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்தி புற்றுநோயை உருவாக்கி கொண்டிருக்கின்ற செல்களை தேடி பிடித்து வேட்டையாடி அழித்து அதை எதிர்த்து வீழ்த்துவதற்கான தகவலை உடம்பிற்கு கொடுத்து எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்தி புற்றுநோயிலிருந்து விடுவிப்பதோடு மறுபடியும் வராமல் இருக்கக்கூடிய அளவிற்கும் இது மிகச்சிறந்த மருந்து என்றும் இது இப்பொழுது பரிசோதனையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்றும் கூறப்படுகின்றது. இது ஒரு கேம் சேஞ்சரா? முன்னர் ஒரு காலத்திலே காச நோய் என்பது மக்களால் மாற்ற முடியாத கொடிய நோயாக இருந்தது. இப்பொழுது அது பெரிய நோயாக இல்லை. அதுபோல புற்றுநோயையும் மனிதன் வெற்றி பெற்று விடுவான் என்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.